அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஐந்தாம் நாள் திருப்பாவை பாசுரம். மாயனை மன்னு வட மதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆய குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போய பிழையும் பூத்தருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோரியம் பாவாய். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை. இந்த மாயவன் கண்ணன் வடமதுரையில் பிறந்தவன். மதுராவில் அந்த மதுரையில் பிறந்த அந்த கண்ணன் மாயவன் வடமதுரை மைந்தன் தூய பெருநீர் யமுனை துறைவன், தூய்மையான நதி, கங்கை போன்ற ஒரு தூய்மையான நதியான அந்த யமுனை நதியிலே பிறந்தவன் யமுனை துறைவன். ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கு, தன்னுடைய தாய்க்கு ஒரு விளக்கம் தந்தவன் என்றால் தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை என்று ஒரு வரி வருகின்றது. கண்ணனை பெற்றவள் தேவகி. இந்த வரிகள் அவளுக்கு தான் பொருந்தும். தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை என்று அது தேவகிக்கு தான் பொருத்தம். இருந்தாலும் இங்கே யசோதை தான் அவனை வளர்ப்பு தாயாக இருந்து பார்த்துக் கொள்கிறாள். யசோதை தான் கண்ணனின் தாய் என்றே அறியப்படுகிறாள் பெரும்பாலும். ஆக அந்த பெற்ற வயிற்றை விளங்க செய்வதற்காக வந்த உதித்த மகன்தான் இந்த கண்ணன் என்பதனால் தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயமாய் வந்து, தூய்மையாக நாம் வந்து தூ மலர் தூவி தொழுது பூக்களால் அவனை தூவி அர்ச்சனை செய்து வழிபட்டால் வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போய பிழையும் புகுத்தருவான் என்றனவு. இன்றைக்கு பாடல் பாடலாம், வாயினால் பாடுவோம், ஆனால் மனம் எங்கெங்கேயோ சுற்றி கொண்டிருக்கும் அல்லவா? ஆகையினால் வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க வேண்டும். வெறுமனே வாய் மட்டும் மந்திரத்தை உச்சரித்து கொண்டு மனம் எங்கோ இருந்து கொண்டிருந்தால் அந்த பூஜையிலே பயனில்லை. ஜபமாலை கைகளில் இருக்கும், மனம் 10 திசைகளில் இருக்கும் என்று கபீர் சொல்வார். அதே போல் மனதோடு சேர்ந்து செய்ய வேண்டும். இந்த பூஜையை மனதோடு செய்ய வேண்டும், வாயினால் பாட வேண்டும், மனதினால் சிந்திக்க வேண்டும். அப்போதுதான் போய பிழையும் புகுத்தருவான் நின்றனவும். நாம் இதுவரை செய்த பிழைகள் எல்லாமே போய்விடும். புதிதாக வரக்கூடிய புண்ணியங்கள் பாவங்கள் அவை அப்படியே அங்கே நின்று கொண்டுவிடும். இதை செய்வதனால் ஏற்படக்கூடிய புண்ணியங்களாக இருந்தாலும் சரி, இல்லை இனி வரக்கூடிய பாவங்களாக இருந்தாலும் சரி, அது அங்கேயே நின்று கொள்ளும். போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும். எப்படி? அதாவது பல ஆண்டுகளாக ஒரு பாழடைந்த வீடு, இருண்ட வீடு இருக்கின்றது. அதை உடனே நாம் அதற்கு ஒளியை ஏற்படுத்த முடியுமா என்று கேட்டால், எந்த வீடாக இருந்தாலும் சரி, எத்தனை ஆண்டுகள் அது பூட்டியிருந்தாலும் சரி, எத்தனை ஆண்டுகள் அது இருளடைந்த வீடாக இருந்தாலும் சரி, ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைத்தால் உடனேயே வெளிச்சம் வந்து விடுவதைப் போல இந்த நாமத்தை சொல்லும் போதே நம்முடைய பழவினைகள் எல்லாம், பல ஆண்டுகளாக இருக்கக்கூடிய வினைகள் எல்லாமே நம்மை விட்டு நீங்கி அவை தீயினில் தூசாகிவிடும். எப்படி தூசு தீயிலே விழுந்தவுடனே பொசுங்கி விடுகிறதோ, அதே போல் நம்முடைய பாவங்கள் எல்லாம் நம்மை விட்டு நீங்கிவிடும். அதைத்தான் நீ சொல்ல வேண்டும். செப்பேலோர் எம்பாவாய், அவற்றை நீ சொல்ல வேண்டும். அந்த நாமத்தை சொல்ல வேண்டும். நாம ஜபத்தை நீ சொல்ல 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 உன்னுடைய முன்வினை கர்ம வினைகள், பிழைகள், பாவங்கள் எல்லாமே பொசுங்கிவிடும் என்று இங்கே நமக்கு ஆண்டாள் அறிவுறுத்துகிறார். இதுதான் இன்றைய பாடமாக நாம் சொல்வது. மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்று மணி விளக்கை. இவன் ஆயர் குலத்திலே தோன்றியிருக்கின்றான். சாதாரணமானவன் அல்ல, இவன் ஒரு அணி விளக்கை போன்றவன். தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனும் இவனே. இவனை நாம் மனதால் வழிபட்டு, தூய்மையாய் வழிபட்டு, வாயினால் பாடி மனதினால் சிந்திக்கும் போது நாம் செய்த பழவினைகளை எல்லாம் பொசுங்கிவிடும் என்று ஆண்டாள் நமக்கு அறிவுறுத்துகிறார். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.